உறவுகளுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், வந்து இன்றைக்கி பொங்கல் விழா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல். இன்றைக்கி வந்து இந்த விளையாட்டு ஆடல் பாடல், இந்த பசங்களுக்கு உள்ள போட்டிக்கெல்லாம் இன்றைக்கி நடக்க போகுது. அதுக்கான கோச்சரை பாருங்கள், அவரே பார்த்துக்க பாருங்கள், வேலை வலுத்து வாங்குறாரு. சரி, என்னென்ன விளையாட்டு, எப்படி என்னென்ன விளையாட்டு இன்றைக்கி ஸ்டேஜில் பண்ணுறீங்க, என்னென்னங்கிறத சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம்.
சரி,
கோமலூராட்சி ஆதனூரில் நடக்கிற விளையாட்டு போட்டி.
ம்
இந்த விளையாட்டு போட்டியில் வந்து குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் கலந்துக்கிறாங்க.
ஆ சரி.
சின்ன குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி
ஆடல் பாடல், சின்ன சின்ன நிகழ்ச்சி,
சும்மா என்டர்டெயின்மெண்ட் கேமு தான்.
என்டர்டெயின்மெண்ட்டு. ஆமாம் ஆமாம்,
Only non rules and regulation game, minor கேமுன்னு சொல்லுவாங்க அதை.
right. சரிங்க.
அந்த கேமு தான் நடத்த போகிறோம்.
சரி,
இதில் குறிப்பிட்டோடனே வாட்டர் புல்லிங், பிஸ்கட்டு, கேட்சிங் அண்டு
சரிங்க. ஆ சரி, வேறு எதுவும்? சரி, ரைட்டு. அடுத்த கட்டமாக விளையாட்டு போட்டிகள் அந்த மாதிரி ஓட்டப்பந்தயம் அந்த மாதிரி, அந்த மாதிரியான
இது அந்த ஓட்டப்பந்தயம் சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு தகுந்த ஓட்டப்பந்தயம்
விளையாட்டு போட்டிகள், அது சம்மந்தமான விளையாட்டு போட்டிகள்லாம் உண்டு.
100 மீட்ரு 100 மீட்ரு ஓட்டப்பந்தயமும், லாங் ஜம்ப், அந்த தூரம் தாண்டுதல் மற்றும் உயரம் தாண்டுதல் போட்டி நடைபெறுது.
சரி, ரைட்டு. ஆ சரி, ரைட்டு. ஸ்டேஜ் வந்து இன்றைக்கி எப்படி நைட்டு எல்லா அதுக்கான அலங்காரமெல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ஆமாம், அது நடந்துக்கிட்டே இருக்குது.
சரி.
இது நம்மளுடைய ஆதனூரில் உள்ள நம்மளுடைய இளைஞர் மன்றம் சார்பாக வருஷா வருஷம் நடத்திக்கிட்ட இந்த விளையாட்டு போட்டிக்கு நம்மளுடைய இளைஞர் மன்றம் சார்பாக
ஆ ஆ ஆ
அனைத்து இளைஞர்களும் இதில் பங்கு பெறுறாங்க.
ஆ ஆ
ஸோ அந்த விளையாட்டு போட்டி மிக சிறப்பாக இருக்கும்.
ஆ
நம்ம ஊரில் கிட்டத்தட்ட 120 குழந்தைக்கு மேலே இருக்காங்க.
சரிங்க.
எல்லாருக்குமே பரிசு உண்டு.
உண்டு. ஆ ஆ
ஒவ்வொரு விளையாட்டு போட்டியும் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, தனித்தனியாக நடைபெறும்.
சரி சரி சரி.
இந்த விளையாட்டு போட்டி மிக சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
பொங்கல் தினத்தன்று வருஷா வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது.
ரைட்டு.
இதில் சொல்கிறதுக்கு வேறு மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆ
நாளைக்கு எல்லா குழந்தைகளும் இளைஞர்களையும் இந்த விளையாட்டு மைதானத்தில் பார்க்கலாம்.
ம் நாளை, அதாவது நாளை காணும் பொங்கல் அன்னைக்கு, அந்த மாதிரி அன்னைக்கு.
நாளை காணும் பொங்கல் அன்னைக்கு நம்மளுடைய ஆதனூர் கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் 24 to 25வது வருஷத்துக்கு உண்டான இந்த விளையாட்டுப் போட்டி, 25வது வருஷத்துக்கான விளையாட்டுப் போட்டி மிக சிறப்பாக இருக்கும்.
ஆமாம். சரி. இந்த 2000 ஆ ஆ
நமது ஊர் சார்பாக எல்லா இளைஞர்களும் மாணவர்களும்
ம் மாணவர்களுக்கு எல்லா விதத்திலும் அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக இதை வந்து கண்டினியூ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த தலைமுறைகளும் இது மாதிரி தொடர்ச்சியான ஒரு ஃபாலோவிங் இருக்கணும்னு சொல்லி இந்த 2025ஆம் ஆண்டுக்கான பொங்கல் வாழ்த்துக்களை.
ஆமாம் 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 25 சிறப்பாக அமையணுன்ட்டு எல்லாரையும் நம்மளுடைய கடவுள் இங்கே இருக்கார், அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு, ஆசீர்வதிப்பார்.
ம் ஆ சரி, நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், நன்றி.